Sakthi Varahi நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். கிரகநிலைகள் நமக்கு சரியில்லை, எல்லாம் யூஸ்வலி ஜாதகம் பார்ப்போம். நம்மளோட கிரகநிலைகள் சரியில்லை, நம்ம கிரகத்தினால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, விபத்துகள் வருது, இல்லை பண கஷ்டம் வருது, மன கஷ்டம் வருது, இந்த மாதிரி எல்லாமே நம்ம கிரகநிலைகள் தான் நமக்கு செய்யக்கூடியது. இந்த கிரகத்தையும் நம்ம கிரகத்தையும் கண்ட்ரோல் செய்வ யாருன்னா, கிரகத்தையும் ஆட்டி படைப்பவள் யாருன்னா மகாவாராகி. ஏன்னா இந்த வாராகி இருக்கும்போது யமன் கூட பக்கத்தில் வர பயப்படுவானாம். இந்த வாராகி பிரார்த்தனை செய்கிறவங்களுக்கு வாராகி உத்தரவு இல்லாமல் யமன் கூட பக்கத்தில் வரமாட்டான், வந்து அவர்களை உயிருக்கு பறிக்க மாட்டான். வாராகி உத்தரவு கொடுத்தால் மட்டுமே அவர்களை தண்டிப்பதோ இல்லை அவர்கள் உயிரை பறிப்பதோ முடியும். இந்த கிரக தோஷங்கள், கிரக நிலைகள் சரியில்லாத போது இந்த விஷயங்கள்லாம் மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லும்போது வாராகிக்கு பிடித்தமான 27 எள் உருண்டைகளை வாங்கி நாம் செய்யணும். ஆக்சுவலி 27 எள் உருண்டைகளை நம்ம பிடித்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை, அதாவது 9 வெள்ளிக்கிழமை இதை நம்ம செய்யணும். வெள்ளி ஓரையில் செய்யணும். 10 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு இதை கொடுக்க வேண்டும். இதை கொடுக்க போது நம்மளை என்ன ஆகுதுன்னா, அது நம் கிரகநிலைகளை சரி செய்து நமக்கு சுபிக்ஷத்தை தருகிறது. ஏன் அந்த 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கொடுக்குறோன்னா, 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை நம்ம என்ன சொல்கிறோம், பாலாவாக கருதுகிறோம், பாலா திரிபுர சுந்தரியாக கருதுகிறோம். ஸோ அவளை பாவித்து நம்ம கொடுக்கும்போது நமக்கு சுபிக்ஷங்களும் ஏற்படும், நமக்கு நிறைய ஆசீர்வாதமும் வாராகிக்கிட்டேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் கிரகதோஷங்கள் விலகி நன்மை நடக்கும். ஜெயவாராகி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பரிகாரம் பார்த்திங்கன்னா, தீய சக்திகள், நெகட்டிவிட்டி, இதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது, எப்படி இது வாராகிக்கு மூலமாக வாராகிக்கு நம்ம என்ன செய்வதால் நமக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு. நீங்கள் நிறையா பேர் வீட்டில் எல்லாரும் அலுவலகத்துக்கு போயிட்டு வருவாங்க, வெளியில் இருக்கிற வரைக்கும் அப்பா நல்லா நான் பிரிஸ்காக இருக்கேன்ப்பா, நான் வீட்டுக்குள்ளே வந்தோன்னா எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே உடல் சோர்வாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா நெகட்டிவிட்டி, இல்லை துர் ஆவிகள், துர் ஆத்மாக்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. நம்ம நிறைய வெளியே நடந்து போயிட்டு வரோம், தெரியுதும் தெரியாமல் அந்த கழிப்பெல்லாம் மிதிச்சிடுறோம். அதை நிறைய பேர் வீட்டுக்கு கால் அலம்பாமல் வீட்டுக்குள்ளே போய்விடுறோம். அதான் அந்த காலத்தில் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, கால் அலம்பி விட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளே போகணும். ஆனால் இன்றைக்கி அதுவும் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் யாராலையும் முடிய மாட்டேங்குது.
இதனால் பல வீட்டுக்குள்ளே வரும்போது பல சோர்வுகள், பல நெகட்டிவிட்டி, பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இதற்கு நம்ம என்ன செய்யலாம்? ஏன்னா அந்த நெகட்டிவிட்டியை நம்ம ரிமூவ் பண்ணணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா, மஞ்சள் காப்பு வாங்கி, மஞ்சள் முதல்ல நிறைய மஞ்சள் வாங்கி வாராகிக்கு மஞ்சள் காப்பு சாத்தணும். அது 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வாராகிக்கு அந்த மஞ்சள் காப்பு இருக்கணும். பின்பு அந்த கோயில் அர்ச்சகர்கிட்ட அந்த மஞ்சளை திருப்பி வாங்கி ஒரு மண்பானையில் வைத்து வீட்டிற்கு நம்ம எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்துட்டு அதை பூஜை அறையில் வச்சுட்டு, அம்மா தாயே, என்னை வாராகி தாயே, வாராகி படமோ இல்லை வாராகி விக்கிரகமோ யார் எது வைத்தாலும் அது வாராகி படத்துக்கு முன்னாடியோ இல்லை வாராகி விக்கிரகம் முன்னாடியோ வைத்து, நீ எனக்கு கூட துணையாக இருக்கணும். இந்த நெகட்டிவிட்டி மற்றும் இந்த துராத்மாக்களோ இல்லை ஆவிகளோ பயமோ இந்த கெட்ட சக்திகள் இந்த வீட்டை விட்டு விலகி போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் எடுத்து ஒரு தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக காலையும் மாலையும் தெளிக்க வேண்டும். அது தெளிக்கும் போது உங்கள் வீட்டிலிருந்து அந்த துராத்மாக்கள், துர்சக்திகள் வீட்டிலிருந்து விலகி உங்கள் வீட்டில் சுபிக்ஷமும் நல்ல நல்ல செயல்களும் நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். யார் யார் வீட்டெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் அனுபவிக்கிறீர்களோ இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. திருமணம் தடை. இன்றைக்கி நிறைய பேருக்கு திருமணம் தடை இருக்கிறது, கல்யாணம் ஆக மாட்டேங்குது நிறையா. இன்றைக்கி அதற்காக தான் இன்றைக்கி நிறைய கோவில்களை பார்த்தீங்கன்னா வாராகிக்கு வந்து நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க. என் பையனுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது, திருமணம் பக்கத்தில் வருது, திருமணம் பக்கத்தில் வந்து தடையாக நின்றுது, ஒரு சிலருக்கு வந்து நிச்சயம் ஆகும், நிச்சயம் ஆன உடனே அந்த கல்யாணம் நின்று போயிடும், இந்த மாதிரியான பல பிரச்சனைகள். அதனால் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த வாழைப்பூ வச்சு வாராகிக்கு நமக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. வாழைப்பூ கிடைக்கும், நமக்கு எல்லாருக்கும் தெரியும் வாழைப்பூ. அந்த வாழைப்பூவை எடுத்துகிட்டு போய் வாராகிக்கு சின்னதாக மாலை மாதிரி கோர்த்து செவ்வாய்க்கிழமையில் இல்லை ராகு காலத்தில் நீங்கள் கொண்டு போய் வாராகிக்கு இது ஒரு மாலை மாதிரி சாத்தி அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள்கிட்ட சொல்லி இதை அர்ச்சனை செய்ய வேண்டும். நல்ல சிவப்பு நிறங்கள் பூக்களை கொண்டு வாராகிக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வரும்போது, இது 9 செவ்வாய்க்கிழமை ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக தடைப்பட்ட திருமணம் நடக்கும். அது மட்டும் அல்லாமல் இந்த கல்யாணம் நிறைய பேருக்கு பக்கத்தில் வரும், நின்று போகும், இந்த மாதிரியான தோஷங்கள் விலகி அவர்கள் வாழ்வில் சுபிக்ஷம் ஏற்படும். மீண்டும் இன்னொரு புதிய பதிவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் வாராகி நந்தன் ராகேஷ். ஜெய் வாராகி.